தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய vellode bird sanctuary அப்படிங்கிற இடத்துல தான் நான் இன்னைக்கு இருக்கேன். ஸோ இங்கே இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ பல்வேறு பறவைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா பறவைகள் சரணாலயத்தை நோக்கி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு இதை சொல்லலாம். ஸோ எதனால் அது வந்து பார்த்தோம்னா மைக்ரேட் ஆகி வருது அப்படிங்கிறதையும் இந்த பறவைகள் சரணாலயத்தை பற்றிய தகவல்களையும் தான் இன்றைக்கி இந்த மாதிரி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இடத்தோட டைமிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து அதே மாதிரி ஈவினிங் டைம் வந்து பார்த்தோன்னா 5:30 5:30 வரைக்கும் போட்டிருக்காங்க. ஸோ 6 மணி வரைக்கும் கூட ஓப்பனில் இருக்கும். நீங்கள் உள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெளியே வரக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மணி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களை அலோவ் பண்ணுவாங்க. ஸோ என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா போட்டிருக்காங்க. அடல்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா 25 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு 15 ரூபாயும், டூ வீலருக்கு வந்து 20 ருபீஸ், அப்புறம் ஃபோர் வீலருக்கு வந்து 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. பைனாகுலருக்கு வந்து பார்த்தோன்னா 50 ரூபாய் வந்து பார்த்தோன்னா நீங்கள் முன்னாடி வாங்கிக்கலாம். இதான் வந்து பார்த்தோன்னா டிக்கெட் கவுண்டர். ஸோ வாங்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா உள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஸோ கேமரா, வீடியோ கேமரா கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தோன்னா தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் மொபைலே கூட எடுத்துக்கலாம், அதுக்கெலாம் தனியாக சார்ஜ் பண்ண தேவையில்லை. பார்க்கிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இதுக்கு வெளியவே இருக்குது. ஸோ அந்த போர்டு காமிச்சோம்ல, ஸோ அந்த போர்டை ஒட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா டூ வீலருக்கும் ஃபோர் வீலருக்குமான ஒரு பார்க்கிங் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வண்டியில் வந்திருந்தீங்க அப்படின்னா அங்கே விட்டுட்டு உள்ளே வரும்போது நீங்கள் வந்து டிக்கெட் வந்து வாங்கிக்கலாம் டிக்கெட் கவுண்டரில். அதே மாதிரி ஒரு சின்ன கடை மட்டும் உள்ளே வச்சுருக்காங்க. ஒரு சின்ன ஒரு டீ ஸ்டால் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, காஃபி ஷாப்பு. ஸோ அது மட்டும்தான் உள்ளே வந்து பார்த்தோன்னா கடை அப்படிங்கிறது. இந்த போர்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன விதமான பறவைகள் வந்து இங்கே இருக்கக்கூடிய பறவைகள் சரணாலயத்திற்கு வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு போர்டு வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஸ்பெசிஃபிக்காக நிறைய பறவைகளினுடைய பெயர்கள் வந்து பார்த்தோன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போயிட்டு அப்படியே பார்க்கலாம். நீங்கள் டைமிங் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா காலையில் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதாவது ஸ்டார்ட் பண்ணது வந்து காலையில் 6 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் நிறைய பறவைகளை பார்க்க முடியும். இல்லை அப்படிங்கும் போது ஈவினிங் டைம் தான் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இது சரியான நேரமாக இருக்கும். ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 4 அந்த மாதிரி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ நிறையா பறவைகளையும் வந்து பார்த்தோன்னா அந்த டைமில் தான் நம்ம பார்க்கவும் முடியும். இப்போ ஏற்கனவே பார்த்த மாதிரி பைனாகுலர் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா 50 ரூபா வந்து பார்த்தோன்னா சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் பைனாகுலர் வேணும் அப்படின்னா முன்னாடியே வந்து உள்ளே போகிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பைனாகுலர் வந்து அவைலபிள் இருக்கும். ஸோ 4 மணி 4:30 அதிகபட்சம் 4:30ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு மேலே வர்றவங்களுக்கு பைனாகுலர் வந்து உள்ளே ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. அதனால் முன்னாடி வரவங்க பைனாகுலர் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் பக்கத்துலேயே பார்க்க முடியும். ஏன்னா வந்து வியூஸ் வந்து கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். அப்படி எங்கே எங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிட்டே வரேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க.
அதே மாதிரி இந்த இடம் என்ன அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா, முன்னாடி வந்து நமக்கு அந்த பட்டர்ஃப்ளை ஒரு போர்டு வச்சுருந்தாங்களா, ஸோ அது வந்து பார்த்தோன்னா பட்டர்ஃப்ளை கார்டன். அங்கே வந்து பார்த்தோன்னா பட்டாம்பூச்சிகள் வந்து பார்த்தோம்னா கம்மியாக தான் இருந்தது இந்த டைமில். பட் பறவைகளுக்கான சீசன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அக்டோபர் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட மே அப் டு மே வந்து பார்த்தோம்னா சீசன் வந்து இங்கே இருக்கும். இப்போ நவம்பர் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ கரெக்டான ஒரு சீசன் டைம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கிளைமேட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் ரொம்ப சூப்பராகவே இருக்குது இடம். இப்போ இந்த இடத்த நீங்கள் எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இப்போ பெருந்துறையிலேருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் தொலைவையும், இல்லை ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டர் தொலைவுலையும் இந்த இடம் வந்து பார்த்தோன்னா அமைஞ்சிருக்குது. ஸோ போட்டிங்னா நம்ம அலோவ் பண்ணல, பட் போட் வந்து நிறுத்திருக்காங்களா, ஸோ போட்டிங்லாம் வந்து பார்த்தோன்னா அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கங்கே வந்து நமக்கு ஒவ்வொரு பறவைகள் அதை எங்கேருந்து பார்க்குற மாதிரி, அதை எந்த அந்த வியூவில் இருந்து பார்க்கும்போது என்னென்ன பறவைகள்லாம் வந்து பார்த்தோன்னா அங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தோன்னா போர்டு வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் வீக்கெண்டில் போனீங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இப்போ மண்டே நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஒரு நாள் வந்து ரிலாக்ஸ் பண்ணி போகணும், இல்லை சோலோவாக போகிறோம் அப்படின்னா சோலோவாக போகிறவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா இந்த இடம் வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல இடம் அப்படின்னு சொல்லலாம். போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு உட்காந்து பறவைகளை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்பி போகலாம். இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 17 பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா அங்கீகரிக்கப்பட்ட பறவைகள் சரணாலயமாக இருக்குது. அதில் இங்கே இருக்கக்கூடிய வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 1997ஆம் ஆண்டுலேருந்து வந்து பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த இடத்தோட சைஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 78 ஹெக்டேர் பரப்பளவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்ம வீக்கெண்ட் போயிருந்ததுனால வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு கூட்டம் இருந்தது. அதாவது ஈவினிங் டைம் மழை பெறுமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம், மழையெல்லாம் வரல. மழை பெய்யாமல் ஒரு நல்ல கிளைமேட்டாக இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட இந்த பறவைகள் சரணாலயத்தை பொறுத்த வரைக்கும் 109 வகையான வெளிநாட்டு பறவைகள் வந்து இந்த குறிப்பிட்ட காலங்களில் இங்கே இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது என்னென்ன பறவைகள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, மஞ்சள் மூக்கு நாரையாக இருக்கட்டும், கரண்டி வாயன், கூழைக்கடா, நத்தைக்குத்தி நாரை, வெள்ளை அரிவாள், மூக்கன் அப்படிங்கிற பறவைகள்லாம் வந்து பார்த்தோம்னா பெருமளவில் வந்துட்டு போகிறதா வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வியூவிலேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியுது, ஏகப்பட்ட பறவைகள் வந்து பார்த்தோம்னா பறந்துகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் வெயிட் பண்ணணும். நம்ம போய் உட்காந்தோன்னே பறவை நீ வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்துட்டு போகாது. போய் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அங்கங்கே பறக்கக்கூடிய பறவைகள் வந்து பார்த்தோம்னா நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா போனோடனே வந்து பார்த்தோம்னா எல்லா பறவைகளையும் வந்து பார்த்தோம்னா பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா கஷ்டம் தான். ஸோ நீங்கள் இது வந்து பார்த்தோம்னா அந்த மரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வியூ பாயிண்ட்டு. ஸோ ரைட் சைட்லேயும் ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும், அதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் நம்ம போய்க்கலாம். ரைட் சைடு போனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் பார்க்குறக்கான ஒரு வியூ வந்து கிடைக்கும் நமக்கு. இப்போ என்னென்ன நாட்டில் இருந்தெல்லாம் இங்கே பறவைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், ஆஸ்திரியா, ஸோ அந்த மாதிரியான நாடுகள்லேருந்து பெலிகன் பறவைகள் அப்படிங்கிறது வந்து பெருமளவில் இங்கே வரும் அப்படிங்கிறதா சொல்லப்படுது.
ஸோ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி பறவைகள் ஏன் வந்து ஒரு இடத்துல இருந்து அது வந்து பார்த்தோன்னா வேறு நாட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு மட்டும் ஏன் அந்த பறவைகள் வருது அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா, முக்கியமாக வந்து பார்த்தோம்னா அதனுடைய உணவு, அப்புறம் இருப்பிடம், அதனுடைய அந்த கிளைமேட்டு. ஸோ இதெல்லாம் மட்டும் பார்த்தோன்னா முக்கியத்துவமாக கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய இனப்பெருக்க காலம் வந்தது அப்படின்னாலும் பறவைகள் வந்து பார்த்தோம்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா போகும். இதெல்லாம் தான் வந்து பார்த்தோன்னா ஃபேக்டர்ஸு. ஏன் அப்படின்னா அது இருக்கக்கூடிய இடங்களில் வந்து பார்த்தோன்னா காலநிலை மாறும்போது அது வந்து பார்த்தோன்னா செக்யூராக வந்து ஃபீல் பண்ணாது. ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து அது அதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து எந்த இடத்துல இருக்கோ அதை தேடி வந்து பார்த்தோன்னா மூவ் ஆகும். உதாரணமாக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, வடபகுதியிலிருந்து வந்து பார்த்தோன்னா தென்பகுதி நோக்கி வந்து பார்த்தோன்னா அதிகமான பறவைகள் வந்து வரக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா இந்தியா போன்ற நாடுகளுக்கு வந்து பார்த்தோம்னா அதிக அளவில் பறவைகள் வந்து இடம்பெறும். ஸோ அது அப்படி வரக்கூடிய பறவைகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ அக்டோபர்லேருந்து இங்கே வருது அப்படின்னா, ஸோ அக்டோபர் நவம்பரில் வந்து சேரக்கூடிய பறவைகள் வந்து இங்கேயே தங்கியிருக்கும். தங்கியிருந்து முட்டையிட்டு அதை குஞ்சு பொரித்து அந்த குருவி அந்த அதனுடைய குஞ்சுகளுக்கும் வந்து பார்த்தோன்னா பறக்க கற்றுக் கொடுத்து அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் மே அந்த சீசன் டைமில் வந்து இங்கேருந்து அதனுடைய சொந்த இடங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இடம்பெயர்வதற்காக ஆரம்பிக்கும். ஸோ தண்ணியும் வந்து பார்த்தோன்னா இங்கே அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த பறவை சரணாலயம் வரக்கூடியதுக்கு வந்து பார்த்தோன்னா முக்கியமாக சொல்லிட்டான் இனப்பெருக்கம், அப்புறம் உணவு. ஸோ இருப்பிடத்துக்கு வந்து பார்த்தோன்னா இதை யூஸ் பண்ணிக்கும். அதே மாதிரி உணவுக்கு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், இல்லை இதை சுற்றி இருக்கக்கூடிய வயல்வெளிகள் அதெல்லாம் கூட வந்து பார்த்தோன்னா பயன்படுத்திக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா பறவைகள் வந்து அதிக அளவில் வரக்கூடிய ஒரு நிலை வந்து பார்த்தோன்னா இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ பருவமழை வந்து பார்த்தோன்னா சரியாக பெய்யாமல் இருக்கும். வடகிழக்கு பருவமழை வந்து பார்த்தோன்னா தொடங்குற அந்த டைமில் தான் வந்து இங்கே வரக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா பருவமழை வந்து சரியான டைமில் பெய்யலை, இல்லை அப்படின்னா இப்போ அது ஸ்டார்ட் பண்ண இடத்துல இருந்து இங்கே வரக்கூடிய இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, உணவுக்காகவோ இல்லை ஓய்வு எடுக்கிறதுக்காகவோ வந்து பார்த்தோன்னா சதுப்பு நிலங்களில் வந்து அந்த பறவைகள் வந்து தங்கிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ அப்படி அது சதுப்பு நிலத்தை தேடி போகும்போது அங்கே அதுக்கான உணவோ இல்லை பாதுகாப்பான சூழ்நிலையோ இல்லை அப்படின்னா அங்கேருந்து வந்து பார்த்தோம்னா வேறு இடத்த வந்து பார்த்தோன்னா நோக்கி நகரும். ஸோ அந்த மாதிரி நோக்கி நகரக்கூடிய பறவைகள் என்ன பண்ணுது அப்படின்னா சரியான இடத்துக்கு வந்து, அதாவது இந்த பறவை சரணாலயத்தை தேடி வந்த பறவைகள் வந்து பார்த்தோன்னா வழி தெரியாமல் குழம்புது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. இப்போ பறவைகளினுடைய இடம்பெயர்வு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது வந்து சில மைல்கள் தூரத்துலேருந்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் மைல்கள் கூட வந்து பார்த்தோன்னா பயணிச்சு வருது. கண்டம் விட்டு கண்டம் தாண்டி மலைகள், ஆறுகள், கடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்களை தாண்டி தான் வந்து பார்த்தோன்னா அது இது போன்ற பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிற இடத்தையே வந்து பார்த்தோன்னா அடையுது.
ஸோ மிக நீண்ட தூரம் இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இடம்பெறக்கூடிய பறவை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஆர்டிக் ஆலா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதாவது ஆர்டிக்கில் இனப்பெருக்கம் பண்ணிட்டு அது வந்து பார்த்தோன்னா அண்டார்டிகாவுக்கு போயிட்டு வருமாமா. அதனுடைய தூரம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 22,400 கிலோமீட்டர் வந்து அது ஒரு துருவத்திலேருந்து இன்னொரு துருவத்துக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த பறவையினுடைய பேர் வந்து பார்த்தோன்னா ஆர்டிக் ஆலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 187 வகையான பறவை இனங்கள் வந்து பார்த்தோன்னா அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு state of the world's bird அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 93 பறவை இனங்கள் வந்து பார்த்தோன்னா அழியிற நிலையில இருக்கிறதா வந்து பார்த்தோன்னா பறவையியலாளர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா அது இன்க்ரீஸ்க்கு தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் பழைய ரிப்போர்ட் தான். பட் இந்த காலகட்டத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னுமே அது வந்து பார்த்தோன்னா கவுண்ட் வந்து அதிகமாகி இருக்கலாம். ஸோ இங்கே வந்து நம்ம உட்காந்துருந்த அந்த வெள்ளை கலரில் தெரியுது அந்த கிளையில் உட்காந்துருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பறவைகள் தான். ஸோ நேரம் அதிகமாக அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமாக பறவைகள் வந்து அதிகமாகிட்டே இருந்தது. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு 5 மணிலேருந்து நீங்கள் அந்த சொல்கிற டைம் வந்து பார்த்தோன்னா ஒரு 5:30 5:45க்கு இங்கேருந்து கிளம்புனீங்கன்னா 6 மணி வரைக்கும் கூட வந்து பார்த்தோன்னா ஒரு சில டைம் வந்து அலோவ் பண்ணுவாங்க இருட்டில் அப்படின்னா. ஸோ அது வரைக்கும் நீங்கள் உட்காந்துருந்தீங்க அப்படின்னா ஒரு சில பறவைகளை வந்து நம்ம பார்க்க முடியும். பைனாகுலர் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே நீங்கள் பக்கத்தில் பார்த்துருக்க முடியும். சின்ன சின்ன பறவைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா தண்ணியில் அந்த நீச்சல் அடிச்சிட்டு இருக்கு, நமக்கு தெரியும், பார்த்தாலே தெரியுது. சப்தமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பறவைகள் அங்கங்கே கத்திக்கிட்டு இருக்க சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களால் கேட்க முடியும். ஸோ பூமியில் எடுத்துட்டோம் அப்படின்னா மனிதர்களுக்கு அடுத்தபடியாக, இப்போ கடல் வாழ் உயிரினங்களை விட்டுருங்க, அதாவது பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அடுத்தபடியாக அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடியது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து பறவைகள் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா அதிக அளவிலான ஒரு பறவைகள் வந்து இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய பறவைகள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த அயல் மகரந்த சேர்க்கை பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ அந்த தாவரங்களினுடைய விதைகளை வந்து பார்த்தோன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு காடுகளை உருவாக்குறது, தாவரங்களை உருவாக்குறதா இருக்கட்டும், அந்த பூச்சிகள் அந்த புழு அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா தாவரங்கள் சாப்பிடாம அதை சாப்பிட்றதா இருக்கட்டும். ஸோ அதெல்லாம் பண்ணுறதுனால தான் என்ன பண்ணுறது அப்படின்னா பல்லுயிர் பெருக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்டேபிளாக வந்து இருக்கும். ஸோ பயோடைவர்சிட்டி அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா பறவைகளும் ஒரு மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா 2.0 படத்துலேயே பார்த்துருப்போம். ஸோ அதே தான் இங்கேயும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 17 சரணாலயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பறவைகள் சரணாலயம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 360 வகையான பறவை இனங்கள் வந்து வந்துட்டு போகிறதா வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக Siberia, Russia, Australia, Burma, Canada, மியான்மராக இருக்கட்டும், இலங்கை, பாகிஸ்தான் இந்த மாதிரி பல்வேறு நாடுகள்ல இருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பறவைகள் வந்து வந்துட்டு போகிறதா சொல்கிறாங்க.
அதுவும் வந்து பார்த்தோன்னா அதே டைம் தான். அதாவது வட துருவத்தில் வந்து பார்த்தோன்னா குளிர்காலம் தொடங்கும் அந்த பக்கம். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா அந்த குளிர்காலம் தொடங்கிருச்சு அப்படின்னா அந்த பருவநிலை வந்து பார்த்தோன்னா அது பிடிக்காத காரணத்தினால அங்கேருந்து இங்கே வந்து பார்த்தோன்னா மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி மூவ் ஆகி இங்கே பறவைகள் சரணாலயத்தில் தங்கியிருக்கக்கூடிய அந்த பறவைகளுக்கான கணக்கெடுப்பு அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா வனத்துறை வந்து பண்ணுவாங்க. அதை எப்போ பண்ணுவாங்க அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு ஆண்டுமே அந்த டிசம்பர் மந்தோட அந்த கடைசி அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா பண்ணுவாங்க. கடைசி வாரமாக அந்த டைமில் வந்து பறவைகள் கணக்கெடுக்கும் பணி அப்படிங்கிறத வந்து பண்ணுவாங்க. பட் கடந்த சில ஆண்டுகளாக வந்து பார்த்தோம்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பல்வேறு காரணங்களால் வந்து பார்த்தோம்னா பறவைகள் வந்து தமிழ்நாட்டை நோக்கி வருவது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த வியூ பாயிண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் கொஞ்சம் பார்க்க முடிஞ்சுது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உள்ளே போயிட்டு ரைட் சைடு போகிற மாதிரி இருக்கும் அந்த வியூ பாயிண்ட்டு. ஸோ அங்கே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பக்கத்தில் பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய கிளைகளில் மட்டும் இல்லாமல் நீங்கள் தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடிய அந்த கிளைகள்லையுமே ஏகப்பட்ட பறவைகள் வந்து உட்காந்துருக்கு. இப்போ பறவைகள் வர்றது கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதை அதிகப்படுத்த என்ன பண்ணலாம் அப்படின்னா மனிதர்கள் யாரும் எதுவும் பண்ணாமல் இருந்தாலே போதும் அப்படிங்கிறதான் ஒரு நல்ல சஜஷனாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஏன் என்ன காரணம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஸோ அதை பாதிக்கிறதுக்கான பெருமளவிலான விஷயங்களை பண்ணுறதே வந்து பார்த்தோன்னா மனிதர்கள் தான். ஸோ புவிவெப்பமயமாதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பாட புத்தகத்திலேயே பார்த்துருப்போம். பருவநிலை மாற்றமாக இருக்கட்டும், இல்லை மழை வந்து பார்த்தோம்னா குறிப்பிட்ட டைமில் பெய்யாமல் அது வந்து பார்த்தோன்னா மாறுறதா இருக்கட்டும். ஸோ சீதோஷண நிலைங்கிறது வந்து பார்த்தோன்னா மாறிட்டே இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா மனிதர்கள் தான். ஸோ நாம் அதை பாதிக்கக்கூடிய விஷயங்களை பண்ணாமல் இருந்தாலே போதும், அது வந்து பார்த்தோம்னா சீராக இயங்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ இங்கேயும் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறையா அந்த சதுப்பு நிலங்கள் வந்து பார்த்தோம்னா அந்த கட்டடமாக்கிடுவாங்க, மரங்களை அழிச்சிட்றாங்க. ஸோ அதை வந்துட்டு போகிறக்கா அந்த இடையில இருக்கக்கூடிய அந்த ஓய்வாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா போதிய அளவு தண்ணீர் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா பண்ணிடுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மனிதர்கள் தவிர்த்தாங்க அப்படின்னாலே வந்து பார்த்தோம்னா பறவைகள் மட்டும் இல்லை மற்ற உயிரினங்களினுடைய வாழ்க்கை வந்து பார்த்தோம்னா சீரானதாக தான் இருக்கும். இப்போ நம்ம உள்ளே வந்தது பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4:30க்கு மேலே 4:30 பக்கம் தான் வந்தோம். உள்ளே வந்துட்டு இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்கு வந்து உட்காந்துருந்தோம். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் உள்ள இந்த வியூ பாயிண்டில் வந்து பார்த்தோன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ ரொம்ப நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இந்த இடம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் அதான் பையன் ஏற்கனவே பார்த்த மாதிரி 17 சரணாலயங்கள் இருக்குது. ஸோ சீசன் தொடங்கிருச்சு அப்படிங்கிறனால நீங்களும் வந்து பார்த்தோம்னா பறவை சரணாலயங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டைமில். அங்குமிங்கும் அலைந்து திரியும் இந்த பறவை கூட்டங்களுக்கிடையில் நானும் மாறி போகிறேன் சிறு பறவையாய்.
நானும் கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. இதெல்லாம் தான் வந்து பார்த்தோம்னா வெள்ளோடுகள் பறவைகள் சரணாலயம் பற்றிய தகவல்களும், பொதுவாக ஜென்ரலாக வந்து பார்த்தோம்னா பறவைகள் பற்றின தகவல்களும். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.